அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா ஹியப்ரகாத்து தமிழ்நாடு தொகைண்டம்மா வேலூர் மாவட்டம் பெண்ணம் மக்களை சேர்ந்தவன் என் பேர் அப்துல் மாலிக் என்னோட ஒரு கேள்வி நான் இது வரைக்கும் பார்க்கல ஆனால் மற்றவங்க பார்த்தாலும் இல்லையோ தெரியாது ஒரு கோழி ஆடு மாடு ஒட்டைக்கு அறுக்கு பெரும்பாலும் ஆண்கள் தான் நான் சரி அப்படி யாராவது ஒரு முஸ்லீமான ஒரு பெண்மணி ஆடு மாடும் ஜுபா பண்ணால் அந்த மாமிசத்தை சாப்பிட்டா அது ஹலாலா ஹராமா சரி சரி ஓகே இந்த ஆடு மாடு கோழி இதையெல்லாம் ஆண்கள் அறுத்து தான் நம்ம பார்த்துருக்குறோம் பெண்கள் அறுத்து நம்ம பார்க்குறதில்ல அப்படி அறுக்கலாமா அவங்க அறுத்து தந்தாங்கன்னா நம்ம அதை சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறாங்க தாராளமாக அறுக்கலாம் அறுத்ததை நம்ம சாப்பிட்லாம் அதுக்கு விதமான தடையும் கிடையாது அறுத்ததை பொறுத்தவரையும் ஆண்களுக்கு என்ன சட்டமோ அதே சட்டம் தான் பெண்களுக்கும் ஒரு உணவு அல்லாவுடைய பேர் சொல்லி அறுக்கப்படணும் அறுக்கப்படக்கூடிய உணவுகள் விஸ்மில்லான்னு சொல்லணும் அதை சொல்கிறது ஆண் சொன்னாலும் ஹலால் தான் பெண் சொன்னாலும் ஹலால் தான் அல்லாவுடைய நம்பிக்கை ஓரளவுக்கு அவங்களுக்கு இருந்து அது ஒரு ஆண் சொன்னாலும் சரி பெண் சொன்னாலும் சரி அதை தாராளமாக நம்ம புசிக்கலாம் பெண்கள் அறுத்தால் அதை நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எந்தவிதமான சான்றும் கிடையாது பெண்கள் அறுக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தில் எந்த விதமான செய்தியும் இல்லை பெண்கள் தான் அதை பண்ணக்கூடாது ஆண்கள் தான் அதை அறுக்கணும் அப்படிலாம் கிடையாது பெண்களும் தாராளமான முறையில் அறுக்கலாம் அது நடைமுறையில் அது குறைவாக இருக்கிறது இப்போ வீடுகளாக இருந்தால் அவங்களே தான் பல விஷயங்கள் பண்ணுவாங்க கடைகளாக இருக்கும்பொழுது பெண்கள் அது சார்ந்த வேலைகளுக்கு செல்வது கிடையாது குறைவுங்கிறதுனால தான் அது தெரிகிறதில்லே தவிர அது மார்க்கத்தில் எந்த விதமான தடையும் இல்லை தாராளமாக அவங்க அறுக்கலாம் அறுக்கறதை நம்ம சாப்பிட்ணும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவுஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்க்ரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்